குழந்தாய், மகளே, மகனே, உறங்கும் முன் இதை ஒரு முறை கேள். இன்று முதல் உன் கஷ்டங்கள் தீரும். இது அம்மன் வாக்கு. இந்த அம்மனை கதைப்பதைக் கேள். உன் கவனத்தை நல்வழிப்படுத்தி லட்சியத்தில் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஒன்றை நீ நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். நீ நினைத்தது உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதை விட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். ஏன் உறங்கும் போது இதை கேட்கச் சொல்லுகிறேன் தெரியுமா? உறங்கும் போது நீ அமைதியான படுப்பாய். அப்போது நீ இதை கேட்டுவிட்டு படுக்கும்போது விடியவனை எழுந்து போது உனக்கு முழுமையாக இதுதான் ஞாபகத்தில் இருக்கும். எப்படியாவது நீ வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டும் என நினைப்பாய். உனது வாழ்க்கை நீ உனது கையில் இருக்கின்றது. நீ ஜெயிப்பதற்கு உனக்கு வரும் தடைகளை நீக்க வேண்டியது இந்த அம்மனின் இது. உன்னுடன் துணை இருப்பேன். என்றும் உனக்கு வரும் தடைகள் பிரச்சனைகளை நீக்குவேன். உனக்கு எந்த வழியை செல்ல வேண்டும் என நான் காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். என்னை வணங்கும் எனது குழந்தைகளுக்காக நீங்கள் மாறிச் செல்லாதீர்கள். நான் சொல்லும் பாதையில் சென்று ஜெயியுங்கள். உன் கவனத்தை நல்வழிப்படுத்து. நீ நினைத்தது உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். ஆனால் நீ அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் உன்னிடத்தில் நடக்காமல் போனதை பற்றியே எப்போதும் மனதில் கொண்டு கவலைப்படுகின்றாய். எது நடக்கின்றதோ அது நன்றாகவே இருக்கட்டும். இதுவரை நீ பெற்ற அவமானம், ஏமாற்றம், துரோகம் ஆகியவை மூலம் நீ கற்ற அனுபவங்களை மட்டும் மனதில் கொண்டு இனிமேல் நடக்கப் போவதை பற்றிய உன் சிந்தனை இருக்க வேண்டும் குழந்தாய். அதுதான் உன் லட்சியத்தை அடைய வழிவகுக்கும். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, நிதானமாக யோசித்து செயற்படு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். இதுவரை தோற்றத்தையும் நம்பிக்கை இழந்ததையும் மரண விளிம்புக்கு சென்ற எண்ணத்தையும் மறந்துவிடு குழந்தாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயற்படு. வாழ்க்கையில் உன்னை வசந்தத்திற்கு அழைத்துச் செல்வேன். இன்னும் சிறிது காலத்துக்குள் எல்லாம் முடிவுறும். நீ செல்வ வளத்துடனும் சகல சௌபாக்கியத்துடனும் உனது நீ எதை நினைத்து உறங்கும் போது இதை கேட்கின்றாயோ அது உனக்கு வெகு விரைவில் கிடைக்கும். நீ கேட்டால் வடிவாக முழுமையாக கேள். கேட்டு மற்றவர்களும் பயன்பெற பகிர். என்னுடன் தொடர்ந்து இணைந்திரு, சொல்வதை கேளு குழந்தாய்.
சிற்பம் உருவாகின்றது குழந்தாய். ஒரு சிற்பத்தை உருவாக்க ஒரு கல்லை எடுக்கிறான், கல்லை செதுக்குகிறான். செதுக்க செதுக்க கல்லு சிற்பமாக மாறுகின்றது. கல்லை செதுக்காமல் விட்டால் கல்லு கல்லுத்தான். அதை போலதான் நான் குழந்தாய், மகளே, மகனே, உன்னை செதுக்குகிறார்கள். நீ செதுக்க செதுக்குத்தான் உனக்கு வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் உனக்கு ஒரு படிக்கல்லாக மாற்று. அதை உனது வாழ்க்கையில் நீ தோற்று விட்டாயே என்று முடங்கி விடாதே. எழுந்திரு குழந்தாய், மகளே, மகனே, உன்னால் இன்னும் முடியும். உனது பாதைகள் இன்னும் மூடவில்லை. உனக்கான வாழ்க்கையில் நீ முன்னேறுவதற்கான பாதை இன்னும் திறந்துதான் இருக்கின்றது. நீ முன்னேற வேண்டும். முன்னேறுவதற்கு நான் துணையாக இருப்பேன். நாளைக்கே உனக்கு நல்ல ஒரு செய்தி வரும் உன் வீட்டுக்கு. அதை முழுமையாக கேட்ட குழந்தாய், நாளைக்கே உன் வீட்டுக்கு நீ முன்னேறுவதற்கான நல்லொரு செய்தி வரும். உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில், யாரோ ஒரு ரூபத்திலோ, ஏதோ ஒரு ரூபத்திலோ உனக்கு உன் கைக்கு இல்லாட்டி உன் காதுக்கு அந்த செய்தி வந்து சேரும். அசரீரி போல கேட்கும். நீ அதை புரிந்து கொண்டு இல்லாட்டில் வேறொருவர் கதைப்பதை வைத்து உனக்கு கடவுள் உணர்த்துகிறார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்தால் நீ வாழ்க்கையில் முன்னேறலாம் என்பதை நான் புரிய வைப்பேன். ஆகவே அமைதியாக உறங்கு. உனது மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக உறங்கு குழந்தாய். அமைதி கொள், அமைதி கொண்டு உறங்கு. உனது கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக நாளையிலிருந்து போகப் போகின்றது. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற பிறந்த குழந்தாய். உனது வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பிறந்த நீ. உனது வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு செல்லும். நீ நினைப்பதை அடைவாய், அடைந்தே தீருவாய். அது எதுவாக இருந்தாலும் சரி குழந்தாய், உனக்கு நான் துணையாக இருப்பேன். ஆனால் நீ நல்லதுக்காகவே முயற்சி செய்ய வேண்டும். யாருக்கும் அழிவு செய்வதற்கோ இதுக்காகவோ இந்த வீடியோவை பார்த்திருந்தால் என்னை மன்னித்து விடு. நான் அவர்களுக்கு உதவ மாட்டேன். யார் ஒருத்தருக்கு கடுமையாக படுக்கையில் இருக்கிறார்களோ அவர்களுக்காக வணங்குகின்றாயா, நான் உதவுகிறேன். யார் ஒருத்தர் பிரச்சனையில் இருக்கிறார்களோ உதவுகிறேன். நீ வெற்றி பெற பரீட்சையிலோ இல்லாட்டி தொழிலோ கிடைக்கவில்லை என்று அந்தரப்பட்டு முயற்சி செய்து கொண்டிருக்கிறாயோ, முயற்சியும் செய்து கொண்டு என்னையும் வணங்கு. நான் உனக்கு எவ்வழியில் சென்றால் உனக்கு நல்ல ஒரு இடம் கிடைக்கும் எனதை காட்டுகிறேன். நீயே சொந்தமாக தொழில் செய்ய விரும்புகிறாயா? என்ன தொழில் செய்தால் நீ வெற்றி பெறலாம் என நினைக்கிறாயா? அதற்கும் நான் உதவி செய்வேன். உனக்கு என்ன தொழில் செய்தால் வெற்றி பெறும் முடியும் என்பதை அசரீரி மூலம் நான் உனக்கு தெரிய வைப்பேன் ஏதோ ஒரு ரூபத்தில். இவ்வாறாக நீ உனது பிரச்சனைகள், சண்டைகள், வீட்டில் நடக்கும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன். ஆனால் நீயே மீண்டும் மீண்டும் பிரச்சனையை உருவாக்கி கொண்டு இருக்காதே. அவ்வாறு உருவாக்கினால் என்னால் தீர்த்து வைக்க முடியாது. நான் அனைவருக்கும் நல்லதே நெய். அனைவரிடமும் அன்பாக இரு. யாரையும் ஏமாற்றாதே, பொய் சொல்லாதே, எந்த கூடாத பழக்கத்துக்கும் அடிமையாகாதே. குழந்தாய், மகளே, மகனே, நான் சொல்வதை முழுமையாக கேள். இது அம்மனின் வாக்கு, ஒரு நாளும் பொய்க்காது. அம்மா தாயே சரணம் என்று கொமானில் எழுது. அம்மா தாயே சரணம் என்று தினமும் சொல்லு. ஆதிபராசக்தி இந்த அம்மனின் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. யாரும் வாக்கு கேட்பதென்றால் உங்களின் பிரச்சனையை ஒரே ஒரு வாக்கை கேட்கலாம். கொமான் மூலம் எழுதி வாக்கு கேளுங்கள். முழுமையாக பார்த்துட்டு 10 பேருக்காதும் பகிர்ந்துட்டு வாக்கு.